எல்லாருக்கும் வணக்கம். இங்கே நம்ம டிஎன்டிஇடி எக்ஸாம்ஸுக்கு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டிஎன்டிஇடி எக்ஸாமில் நாம் எப்படி மார்க் எடுக்கிறது, அதாவது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கு முப்பது நம்ம கண்டிப்பாக அடித்தே ஆகணும், சரிங்களா? மொத்தம் அஞ்சு சப்ஜெக்ட் இருக்கும். அஞ்சு சப்ஜெக்டில் ஒன்று ஒன்றுலேயும் முப்பது முப்பது மார்க் வரும். அதில் மேக்ஸில் கண்டிப்பாக நம்ம முப்பது அடிச்சே ஆகணும். அதுக்கு என்னென்னலாம் வழி இருக்குது? ரொம்ப சிம்பிளான வழி தான். என்ன அவங்க கொடுக்கக்கூடிய சிலபஸ் ஒன்று, அதை பார்க்கணும், சரிங்களா? இன்னொன்று, இந்த சிலபஸில் இருந்து நமக்கு வேறு என்னென்னலாம் வருது, அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இதை பார்க்கணும், சரிங்களா? இப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு முப்பதுக்கு முப்பது கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இப்போ இந்த சிலபஸ் அப்படிங்கிறது என்னென்ன இருக்கும், இந்த சிலபஸில் நமக்கு என்னென்னலாம் கவர் ஆகுது, என்னென்னலாம் கொடுப்பாங்க. இப்போ ஒரு கேள்வி அப்படின்னா அந்த கேள்வியில் என்னென்ன இருக்கும், என்னென்ன டாபிக்ஸ் இருக்கும், இதுதான் வேலையே. இப்போ முதல்ல நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த எண்ணியல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது, numbers. இதோட இது வேணால் நான் உங்களுக்கு அந்த கார்டை மேலே போட்டு விட்றேன் பாருங்கள். எண்ணியல்ல என்னென்னலாம் நமக்கு வரும், நம்பர்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் யார் அப்படின்னா இந்த பிட்மாஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம சேனலில் வீடியோ டேப்பில் வந்து இதுக்கான இது போட்டிருக்கோம், பிட்மாஸுக்கு போட்டிருக்கோம், நம்பர் சிஸ்டத்துக்கு போட்டிருக்கோம், பாருங்கள். இல்லை வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதனுடைய லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ரைட், ஃபஸ்ட்டு பிட்மாஸ் சிஸ்டம் அப்படின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா ப்ரைம் numbers, பகா எண், ப்ரைம் நம்பர்னா என்ன. அடுத்து காம்போசிட் numbers, பகு எண். இதெல்லாம் நம்ம பார்த்தா தான் நமக்கு மேக்ஸில் ஒரு முப்பதுக்கு முப்பதாவது நம்மளால் கண்டிப்பாக அடிக்க முடியும். இதெல்லாம் பேசிக்ஸ். இது வந்து நீங்கள் டிஎன்டிஇடி மட்டும் கிடையாது, டிஎன்பிசிக்கு படிச்சுக்கலாம், டிஆர்பிக்கு படிச்சுக்கலாம், டிஇடி நம்ம படிக்கிறோம், ப்ளஸ் வந்து எஸ்ஐ எக்ஸாம்ஸு, ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி எல்லா எக்ஸாம்ஸுக்கும் காமனானது தான் இந்த மேக்ஸு. அப்போ இதை நீங்கள் ஒரு இதை பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் ஒரு நாலஞ்சு போர்ஷனை நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஆயிரும், எக்ஸாம்ஸை நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஆயிரும். குரூப் ஒன் குரூப் டூவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பகா என்ன என்ன, பகு என்ன என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் செவ்விய எண், இது வந்து செவ்விய எண் எங்கே இருக்கும் அப்படின்னா Sixth standard, sixth seventh eighth இந்த மூணுலையுமே இதனுடைய பேசிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? செவ்விய எண் அதையும் பார்த்துக்கணும். அடுத்து இணக்கமான எண், ஃப்ரண்ட்லைன் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதை, அந்த இணக்கமான எண்ணை பார்க்கணும். அடுத்து எரஸ் எரஸ்டெனிஸ்ட் சல்லடை மெத்தட், அந்த சல்லடை ஃபில்டர் மெத்தடு நம்ம பார்த்துக்கணும். அடுத்து ரெட்டை பகா எண். ரெட்டை பகா எண்ணா என்னென்னா அதுக்கு பேர் சார்பகா எண்ணுன்னு கூட சொல்லுவாங்க. ரெட்டை பகா எண், ரெண்டு பகா எண்ணுக்கு இடையில இருக்கக்கூடிய ஹெச்சிஎஃப் ஒன்று அப்படின்னு இருந்தால் அதுக்கு பேர் ரெட்டை பகா எண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, அடுத்து பகா எண்ணுடைய மூன்றாம் தொகுதி, இது நமக்கு கொஞ்சம் புதுசாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டாலே போதும். ஹெச்சிஎஃப்னா என்ன, ஹெச்சிஎஃப் வரைக்கும் நம்ம பார்த்துக்கணும். இந்த ஹெச்சிஎஃப்னா என்னங்கிறது அது தனி பாடம், மீபேவா மீச்சிமா அப்படிங்கிறதுல அது தனியாக வந்துடும். இதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான இந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வகுபடும் தன்மை. வகுபடும் தன்மை இது கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ ரெண்டால் வகுப்படுற numbers, மூணால் வகுப்படுற numbers, அஞ்சால் வகுப்படுற numbers, நாலால் வகுப்படுறது, ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அடுத்து ஆறு, அப்புறம் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. இப்போ இந்த நம்பரில் என்னென்ன நம்பர்லாம் வகுப்படும், ஒரு நம்பர் கொடுத்தா அந்த நம்பர் இந்த நம்பரால் எந்த நம்பரில் வகுப்படும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் கவர் பண்ணிட்டாலே எண்ணியல் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த எண்ணியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன வரும் அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இதெல்லாம் காமனான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் இதில் எப்படி வரும் அப்படின்னா சுருக்குக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த சுருக்குகளை ரெண்டாக பிரியும். ஒன்று வந்து பவர்ஸ் பவர்ஸ் போடுவோம், இன்னொன்று நார்மலாக போடுவோம். சரிங்களா? இந்த நார்மல் எப்போ வரும் அப்படின்னா டென்த்து கேடரில் எக்ஸாம்ஸ் எந்தெந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதுகிறோமோ அதெல்லாம் நார்மலாக வரும். இந்த பவர்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக போகும். அதாவது ten to the power of two plus ten to the power of three என்ன வரும், இல்லை ten to the power of two power something என்ன வரும் அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் சுருக்குக அந்த டாப்பிக்கில் அது அப்படியே போயிடும். இதுக்கு பேர் சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு பேர். சரிங்களா? இதுக்கப்புறம் ரெண்டாவது பாடம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டாவது பாடம்னு நம்ம சொல்லக்கூடாது, அது ஒரு யூனிட்டாக நம்ம எடுத்துக்கணும். அதில் மீபேவா மற்றும் மீ சி மா இது கம்பல்சரி வரும். இந்த ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். மீபேவா மீச்சிமா.
அப்போ மீ பேவானா மீ பேவா அப்படின்னா என்ன, மீ சி மா அப்படின்னா என்ன, இது ரொம்ப நான் ஓரலாக சொல்லிடுறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம இதுக்கான ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இது வீடியோ டேப்பில் இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ மீ பேவா மீச்சிமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது காரணிகளை வச்சு வரும். ரெண்டுமே நமக்கு காரணிகளை வச்சு வரும். இது வந்து மடங்கு, மடங்குன்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டின் மடங்கு என்னவா இருக்கும், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து அப்படி போய்கிட்டே இருக்கும் இல்லையா. இது மீச்சிமாவுக்கு மடங்குக்கு வரும். மீபேவாவை பொறுத்த வரைக்கும் காரணிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணிகள் அப்படின்னா என்னன்னா, ஒரு நம்பர் கொடுத்தாச்சுன்னா, இப்போ பதினஞ்சுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், இந்த நம்பர் எந்தெந்த வாய்ப்பாட்டிலெல்லாம் வருதோ அதுக்கு பேர் காரணி. எந்தெந்த வாய்ப்பாடுகளெல்லாம் வருதோ அது காரணி. பதினஞ்சு எந்த வாய்ப்பாடில் வரும்? ஒன்றாவது வாய்ப்பாடில் வரும், மூணாவது வாய்ப்பாடில் வரும், அஞ்சாவது வாய்ப்பாடில் வரும், அப்புறம் அது பதினஞ்சாவது வாய்ப்பாடில் வரும். மொத்தம் அது நாலு வாய்ப்பாடில் வரும். ஸோ இதுதான் காரணி. ஒன்று மூணு அஞ்சு பதினஞ்சுங்கிறது காரணி. அப்போ மடங்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, பதினஞ்சை கூட்டி கூட்டி எழுதுனா அது மடங்கு. பதினஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு அறுபது இப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்போ எப்போவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, மீச்சிறு மடங்கு, மானா மடங்கு, கடைசியில் மடங்குன்னு இருக்கும். மா இருக்கனால இது மடங்கு. இது மீ பெரு வகுத்தி, வகுத்தினா அதனுடைய காரணிகள், அது என்னென்ன வாய்ப்பாடில் வருது. இதுதான் மீபேவுக்கும் மீச்சிமாவுக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியாகும் இருக்கும். ஏன்னா இதில் ஷார்ட்கட்ஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு கம்மியாக சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அந்த நம்ம வீடியோவில் ஷார்ட்கட்ஸு நம்ம நிறையா போட்டிருக்கோம், அதையும் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் சம்ஸு, இதை வந்து நான் இந்த எக்ஸ்பிளைன்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் நாளைக்கு உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய கணக்குகள் என்னென்ன கணக்குகள் வருது அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு போட்டுகிட்டே வரேன். சரிங்களா? இப்போ நாம் வந்து இந்த இந்த இடத்துல நாம் எதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எப்படி நம்ம ஒரு முப்பதுக்கு முப்பது மார்க்கு எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இப்போ பார்த்தது எண்கள் மற்றும் மீபேவா மீச்சிமா இல்லையா, இது ரெண்டையும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மூணாவதாக ஒரு பாடம் இருக்குது. இது என்ன அப்படின்னா, இது முழுக்கள் அப்படின்னு பாடம். முழுக்கள் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா ஆறு ஏழு எட்டு இந்த மூணு வகுப்புலையும் இந்த முழுக்கள் பெரிய பங்கு வகிக்கும். அப்போ முழுக்கள்னா என்ன அப்படின்னா, ப்ளஸ்ஸு ஆர் மைனஸு இந்த எண்களை கொண்ட எல்லா எண்ணுமே முழுக்கள்னு பேர். ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். அதை நம்ம எப்படி நோட் பண்ணுவோம் அப்படின்னா இஜெட் அப்படின்னு நோட் பண்ணுவோம். இதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவாக போட்டாச்சு. இதுவரையிலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செய்து. ரைட், இந்த முழுக்களில் என்னென்ன இதெல்லாம் வரும்? அப்போ முழுக்களினுடைய கூட்டல் என்ன, முழுக்களினுடைய கழித்தல் என்ன? இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒரு ரெண்டு ப்ளஸ் நம்பர்ஸை நம்ம கூட்டிடுவோம் கூட்டிடுவோம் நல்லா கவனிச்சுங்க, கூட்டிடுவோம். ஆனால் பெருக்கும்போது எப்படி எழுதுவோம் அப்படின்னா, இப்போ சில நேரங்களில் ஒரு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ்ஸு மைனஸ் மூணுன்னு கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம எப்படி எழுதியிருப்போம் அப்படின்னா, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்னு எழுதிருவோம். இது தப்பு. ஏன்னா இப்போ நம்ம சொல்லும் போதே என்ன சொன்னேன் நான், இது ப்ளஸ்ஸு, இங்கே இருக்கிறது ப்ளஸ்ஸு தான் இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா இன்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். அப்போ அது தப்பு. நம்மளால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு. அதாவது குறியை பெருக்கியிருப்பாங்க, நம்பரை கழிச்சிருப்பாங்க. அப்போ ஆன்சர் தப்பாக போயிடும். இந்த ஆன்சருடைய இந்த இதோட ஆன்சர் வந்து ரெண்டு. ஏன் அப்படின்னா இது ரெண்டையும் நம்ம கூட்டுறதுனால பெரிய நம்பரோட அடையாளம் எதுவோ அதைத்தான் நம்ம போடணும். ஸோ இப்படி நாம் சில இடங்களில் தப்பு பண்ண வேண்டியிருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கும். முழுக்களில் நீங்கள் ரொம்ப தேறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்து விகிதமுறு எண்கள். இந்த விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து நாம் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, is also fraction. அதாவது இது ஒரு பின்னம் தான், ஆனால் பின்னத்துக்கும் இதுக்கு வித்தியாசம். பின்னத்தில் எல்லாமே நமக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா ப்ளஸ் நம்பர்ஸாக மட்டும்தான் இருக்கும். ஆனால் விகிதமுறு எண்ணில் அப்படி இருக்காது. ப்ளஸ் நம்பரும் இருக்கும், மைனஸ் நம்பரும் இருக்கும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். பின்னம்னா என்ன, விகிதமுறுனா என்ன, இது ரெண்டுக்கும் வித்தியாசம் அதிகம். சரிங்களா? பின்னம் வேறு, விகிதமுறுங்கிறது வேறு. அப்போ இந்த ரெண்டையும் நாம் பிரித்து பார்த்து படிக்கணும். விகிதமுறு எண்ணை பற்றி நான் வேணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அடுத்தடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே நாம் எப்படி பண்ணியிருப்போம் அப்படின்னா, முழுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பர், ஒரு ரெண்டு குறை எண்களவோ இல்லை ரெண்டு மிகை எண்களவோ நாம் கூட்டியிருப்போம், இல்லை கழிச்சிருப்போம், இல்லை பெருக்கியிருப்போம், வகுத்திருப்போம். இதை தான் நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் இதுக்கு பிறகு நாம் என்ன பண்ண போகிறோம்? அப்போ விகிதமுறு அப்படின்னா என்ன அப்படின்னா, பின்னங்களை கூட்டுறது, கழிக்கிறது, பெருக்கிறது, வகுக்கிறது, அதுதான் விகிதமுறு எண். இப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா, மைனஸ் ஒன்று பை மூணு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது, ப்ளஸ்ஸு ரெண்டு பை அஞ்சுன்னு இருக்குது. சரிங்களா? இது ரெண்டும் பின்ன எண் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பின்ன எண், ஆனால் இது விகிதமுறு எண். ஏன்னா இது மைனஸில் இருக்குது. அப்போ நம்ம ரெண்டையுமே நம்ம என்ன சொல்கிறோம், இது விகிதமுறு எண்ணுன்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையும் நம்மளால் கூட்ட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பகுதி ரெண்டும் வேறு வேறு மாதிரி இருக்கிறதுனால இந்த பகுதியை இங்கே பெருக்குவோம், இந்த பகுதியை இங்கே பெருக்குவோம். அப்போ ஓரஞ்சு அஞ்சு, மைனஸ் அஞ்சு ப்ளஸ்ஸு மூணு பை இது ரெண்டையும் பெருக்கியிருப்போம், ஐ மூணா பதினஞ்சு.
இப்போ இந்த ரெண்டுமே நமக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்களினுடைய கூட்டல். முழுக்களினுடைய கூட்டல்னா பெரிய எண் எது சிறிய எண் எதுன்னு பார்க்கணும். அப்போ பெரிய எண் மைனஸு மைனஸில் வர்றதுனால இது ரெண்டையும் கழிச்சு போடுறோம், மைனஸ் ரெண்டு பை பதினஞ்சு. இப்போ இங்கே அடுத்த யூனிட் என்ன அப்படின்னா வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம். இது எட்டாம் வகுப்புல தான் இருக்கும் நமக்கு. புதிய ப பழைய புதிய பாடத்திட்டத்துலையும் இருக்குது, பழைய பாடத்திட்டத்துலையும் இது இருக்குது. அப்போ வர்க்கம் மற்றும் வர்க்க மூலம், ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கிடைப்பது வர்க்கம். அப்போ வர்க்கம்னா என்னங்கிறதுக்கு நம்ம விடை சொல்கிறோம். ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் நமக்கு கிடைப்பது என்னவா இருக்கும்? வர்க்கமாக இருக்கும். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, சரிங்களா? இது இது வர்க்கம். ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கிறோம், அது வர்க்கம். ஆனால் இந்த வர்க்க மூலம் அப்படிங்கிறது இப்போ நாலு என்ற எண்ணை எந்த எண் எந்த இரு எண்ணால் பெருக்கினால் நமக்கு நாலு கிடைக்கும்? ஒரே எண்ணாக இருக்கணும், ரெண்டு இன்ட்டு ரெண்டு. இப்போ ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி கிடைக்காது. ஈரு மூணு ஆறு, பார்த்தீங்களா? இந்த ரெண்டுங்கிறது வேறு நம்பர், மூணுங்கிறது வேறு நம்பர், இது ரெண்டு வேறு வேறு நம்பர். அப்போ இது வர்க்க மூலம் எடுக்க முடியாது. ஏழுக்கு எடுக்க முடியாது, எட்டுக்கும் எடுக்க முடியாது, ஒன்பதுக்கு எடுக்கலாம். மூணு இன்ட்டு மூணு, மும்மூணா ஒம்பது. சில நேரங்களில் நமக்கு வந்து எப்படி இருக்கும்னா ரெண்டு ஸ்கொயர் அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெண்டையும் இங்கே மேலே இருக்கிற ரெண்டையும் பெருக்கி போட்டுறாங்க. ரெண்டு ரெண்டா நாலு அப்படின்னு போட்டுறாங்க. இது எங்கே தப்பு நடக்குதுன்னா மூணு ஸ்கொயர்னு வரும்போது எவ்வளோ கேட்கும்போது ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தப்பாயிடுது, இந்த இடம் தப்பாயிடுது. ஸோ இந்த இடத்துல நாம் ரொம்ப கவனம் கொடுக்க வேண்டியிருக்கும். வர்க்கம் மற்றும் வர்க்க மூலத்துக்கு நாம் கண்டிப்பாக கவனம் கொடுக்கணும். அடுத்து கணம் மற்றும் கனமூலம், அது உங்களுக்கு தெரியும். ஓர் எண்ணை ஓர் எண்ணை மூன்று முறை பெருக்கினால், இப்போ எப்படி இரு இருமுறை பெருக்கிறோமோ அதே மாதிரி அதை மூன்று முறை நம்ம பெருக்கணும். இப்போ மூன்று முறை பெருக்குனா அதுக்கு பேர் என்னது? கனமூலம். கணம், கணங்களும் கனமூலமும். கணம்னா தெரியும், கனமூலம்னா அதே தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ஓர் எண்ணை மூன்று முறை பெருக்குவது எட்டுன்னு வருமா? சரி, இந்த எட்டுங்கிற எண்ணை எந்த எண்ணால் பெருக்கினால் நமக்கு எந்த சமமான எண்ணால் பெருக்கணும். வேற வேற எண்ணில் பெருக்கிட்டீங்கன்னா அது வராது, கனமூலம் வராது. இப்போ நீங்கள் விவரத்தை புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன், அப்படிதானே? சரி, கணங்களும் கனமூலங்களும் அதில் இது அவ்வளோதான். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா அடுக்குகளும் படிகளும். இப்போ இந்த இதை நீங்கள் பார்த்ததுனால என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறு ஏழு எட்டு அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கணக்கையும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி படித்த மாதிரி ஆயிடுது. உண்மையிலேயே தான். இப்போ அடுக்கு கு அடுக்குகளும் படிகளும் நம்ம சொல்கிறோம். இப்போ அடுக்கு குறிகள் இப்போ பவரில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ஒரு ட்ரிக் இருக்குது. எந்த இதுக்கு பவரில் ஜீரோ வந்தாலும் அதனுடைய மதிப்பு நமக்கு ஒன்று. எதுக்கு பவரில் வந்தாலும், ஏ பவரில் வந்தாலும் சரி, நைன் பவரில் வந்தாலும் சரி, எஸ் பவரில் வந்தாலும் சரி, ஆர் பவரில் வந்தாலும் சரி, ஒன் லேக் பவரில் வந்தாலும் சரி. இப்போ எட்டாவதுல ஒரு கணக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வரிசையாக கொடுத்துருப்பாங்க நம்பர். அஞ்சு பவர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு பவர் நாலு ப்ளஸ்ஸு ஆறு பவர் ஏழு, இப்படி ஏதோ ஒரு கணக்கு கொடுக்கும். பவரில் ஜீரோ போட்டிருப்பாங்க, இந்த ஹோல் பவர் ஜீரோ. நீங்கள் இது என்ன பெருக்கி கூட்டி வகுத்தாலும் கடைசியில் பவரில் என்ன இருக்குது? ஜீரோ. அப்போ அதனுடைய மதிப்பு ஒன்று. இதுதான் ட்ரிக்கு. இந்த ஹோல் பவரில் ஜீரோ வந்துட்டாலே அதனுடைய மதிப்பு நமக்கு என்னவாயிரும்? ஒன்று அப்படின்னு ஆயிரும். இதுதான் அடுக்குக்குறிகளும் படிகளும். இதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியிருக்கும். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்ப்போம். அதுக்கப்புறம் இதில் மெய்யெண்கள் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. மெய்யெண்கள், மெய்யெண்கள்னால் நமக்கு ரியல் numbers அப்படின்னு பேர். இது எப்போ வரும் அப்படின்னா ஒன்பதாவது மற்றும் பத்தாவது அந்த இதில் இது வரும். ரியல் எண்கள், மெய்யெண்கள்னு சொல்லுவோம். இப்போ மெய்யெண்கள்னால் என்ன அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த விகிதமுறு எண்களை பற்றி முழுமையாக படிக்கிறதுக்கு பேர் மெய்யெண்கள்னு பேர். விகிதமுறு என்னன்னா நமக்கு தெரியும், ஃப்ராக்ஷனில் இருக்கும். அதை நம்ம டெசிமலில் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை இப்போ இருக்கிற எல்லா எண்ணுமே இயல் எண்ணு, முழு எண்ணு, முழுக்கள், அப்புறம் விகிதமுறு எண், விகிதமுறா எண், இது எல்லாமே எதில் சாரும் அப்படின்னா மெய்யெண்களில் சாரும். குறிப்பாக இங்கே எதை பற்றி அவங்க அதிகமாக சொல்லுவாங்க அப்படின்னா தசம எண்களை பற்றி அதிகமாக சொல்லுவாங்க. தசம எண்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டில் கண்டிப்பாக இருக்கும். மேக்சிமம் ஆறாவதுல இருக்காது, ஏழு மற்றும் எட்டாவதுல இருக்கும் தசம எண்கள். அதனுடைய போர்ஷன் ஃபுல்லாக அதில் இருக்கும். ஸோ மெய்யெண்களையும் நம்ம இதில் ரொம்ப கன்சிடர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கும். இப்படியெல்லாம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு கண்டிப்பாக முப்பதுக்கு முப்பது நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியும். அடுத்து மூலக்குறியீடு. மூலக்குறியீடுனா தெரியும், இந்த ரூட்டு போடுறது, பவரில் என்னன்னு எழுதுறது, இல்லை எக்ஸ் பவர் என்னில் எழுதுறது, இல்லை இப்போ ஒரு விஷயம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா nth power of x அப்படின்னு இருக்கும். அப்போ இதோட ஃபார்முலா நமக்கு என்ன வரும்? எக்ஸ் பவர் ஒன்று பை என்னு அப்படின்னு இருக்கும். இதுக்கு பேர் தான் மூலக்குறியீடு அப்படின்னு பேர்.
அதாவது ரூட்டில் இருக்கிறத நம்ம என்ன எழுத போகிறோம் அப்படின்னா பவரில் எழுத போகிறோம். இதுக்கு பேர் மூலக்குறியீடு அப்படின்னு பேர். சரிங்களா? அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இதை பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கு முப்பது அப்படிங்கிறது கண்டிப்பாக சாத்தியம். இவ்வளோ இவ்வளோ விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாத்தியப்படுற விஷயம். அதுக்கப்புறம் ஒன்பதாவது பத்தாவதுல இருக்கக்கூடிய எண்களும் தொடர் வரிசைகளும் அதை பற்றியும் அதிகபட்சமாக நமக்கு இதெல்லாம் தான் வரும். எண்களும் தொடர் வரிசைகளும் அதில் ஃபார்முலாஸ் நிறையா இருக்கும். எண்களும் தொடர் வரிசைகளும். இப்போ இயல் எண்ணுடைய ஃபார்முலா நம்ம இப்போ இப்போ வரைக்கும் என்னென்ன பார்த்தோமோ அதெல்லாம் இதில் வரும். இயல் என்ன என்ன, முழு எண்ண என்ன, அடுத்து numbers ஒன்று, அதாவது வர்க்க எண்கள், வர்க்க எண்களினுடைய ஃபார்முலா, அடுத்து கன எண்கள், கன எண்களுடைய கன எண்களுடைய ஃபார்முலா, இப்படி ஒவ்வொன்றா வரும். இதில் இயல் எண்ணுக்குரிய ஃபார்முலா என்னவாக இருக்கும்? என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று பை டூ அந்த மாதிரி வரும். அப்புறம் யூக்ளிடின் வகுத்தல் மெத்தடு, அடிப்படை எண்ணியலுடைய தேற்றம் என்னவா இருக்குது, இது எல்லாமே எங்கே வரும் அப்படின்னா டென்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த இது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு டிஇடி அப்படின்னு எழுதும்போது ஸ்டாண்டர்டு டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் தான் எழுதுவோம். அதே மாதிரி குரூப் ஃபோர் எழுதுனாலும் அதே மாதிரி எழுதுகிறோம், டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்து தான் எழுதுகிறோம் இல்லைங்களா? பத்தாம் வகுப்பு தரத்தை பொறுத்து தான் எழுதுகிறோம். அப்போ இதில் நம்ம தெளிவாகிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மார்க்குங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், வேலையும் படக்குன்னு நமக்கு கிடைச்சிரும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டாலே போதும். இதுவே இதுவே உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் குறைஞ்சது ஒரு இருபது சம்மாவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராக்டிஸ் நல்லா ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக போடலாம். இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக முழுக்களினுடைய கூடுதல் கூட்டுத்தொகை அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ்ஸு மைனஸ் ஆட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். வாய்ப்பாடு அதிகமாக போட தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாமே ரொம்ப தேவை. அதுக்கப்புறம் இயற்கணிதம், இயற்கணிதம் அல்ஜிப்ராவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ரொம்ப ஈஸியானது அதுதான் இயற்கணிதம் அல்ஜிப்ரா. இது ரொம்ப முக்கியமான சாப்டரு. இதில் இதில் வயது கணக்கு கண்டிப்பாக இதில் சேரும். வயது கணக்குகள், ரயில் கணக்கு, அப்புறம் வந்து ஒரு எண்ணை இரண்டால் வகுக்கும்போது பெருக்கும்போது கிடைக்கின்ற மீதி அப்படிங்கிறதெல்லாம் வரும். இது எல்லாமே இயற்கணிதத்தை பொறுத்தது. சரிங்களா? இது ஆறு ஏழு ஆறு ஏழு எட்டு. ஆறில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக இருக்கும். ஒரு இயற்கணிதம் எப்படி நாம் வடிவமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி இருக்கும். ஏழாவதுல இயற்கணிதத்தினுடைய கூடுதல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் அது மட்டும் இருக்கும். எட்டாவதுல தான் கொஞ்சம் நமக்கு டீப்பாக போகும். அப்படி டீப்பாக போகும்போது A plus B the whole square, அதாவது முற்றொருமைகள் அப்படின்னு நமக்கு சொல்லுவோம். இந்த முற்றொருமை ரொம்ப முக்கியம். இதில் இதை பற்றி நம்ம ஒரு முழு வீடியோவே போட்டிருக்கோம். அதையும் நான் உங்களுக்கு வேணால் பின் பண்ணி விட்றேன், பாருங்கள். இந்த முற்றொருமைகள் ரொம்ப முக்கியமான விஷயம். A plus B the whole ஸ்கொயர்னா என்ன, ஏ மைனஸ் பி இது A minus B the whole ஸ்கொயர்னா என்ன, A square minus B square, இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம். இப்போ நம்ம சில நேரம் என்ன பண்ணுவோம்னா இதுக்குரிய ஃபார்முலாவை இதில் கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். அப்போ தப்பு. அப்போ இதை முக்கியமாக இருக்கும். இந்த முக்கியமான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். இது இயற்கணிதம். இப்போ வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன கேள்வி கேட்பாங்க இதுதான் நம்ம பார்க்குறோம், மற்றது எதுவுமே கிடையாது. சாப்டரில் என்னென்ன சாப்டர் நமக்கு வருது இயற்கணிதத்தில், மற்ற இதில். இப்போ வடிவியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வடிவியல் ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அதுக்கப்புறம் ட்ரிக்னாமெட்ரி, திரிகோணமிதியல், அதில் ஒரு கணக்கு ரெண்டு கணக்கு நமக்கு கண்டிப்பாக வரலாம். அதனால் இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதுவரையிலும் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கடைசியான ஒரே ஒரு பாடம் என்ன அப்படின்னா அளவைகள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம். ஏன் அப்படின்னா அளவைகள் இல்லாமல் எந்த ஒரு கேள்வியும் இருக்காது. அளவைகளை பொறுத்த வரைக்கும் சதுரம், செவ்வகம், வட்டம், முக்கோணம், அதுக்கப்புறம் சிலிண்டரு, சிலிண்டரில் தமிழில் என்னென்னா உருளை, கோணு, கோணுன்னா கூம்பு வடிவம், இப்படி என்னென்ன எண்ணற்ற அளவைகள் இருக்கோ அந்த அளவைகளை பூரா நாம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்.